பயன்படுத்தி உங்களுக்கு எதனான யாராவது உங்களை வந்து தொல்லை கொடுக்குறாங்க, பாலியல் தொல்லை அப்படின்னாக்கா உடனே இறங்கி எங்களுக்கு நீங்கள் பேசி சொன்னீங்கன்னாக்கா நாங்கள் உடனே போலீஸ் நம்ம இப்போ வந்து உங்களுக்கு பாதுகாப்பு. அதனால் நீங்கள் வந்து துணை கொடுங்க. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடத்துனீங்க, ரொம்ப நன்றி.
கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு தெருவில் வாழ் மக்கள் உரிமை சங்கம் திருமதி சுகன்யா வால்டாக்ஸ் ரோடு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
காலையில எப்பவுமே ஃப்ரீ பஸ்ஸில் தான் நான் வேலைக்கு போவேன். காலையில நான் ஃப்ரீ பஸ் இருக்கும், சாயந்தரம் வரும்போது நான் ஃப்ரீ பஸ்ஸில் தான் வருவேன். ஏன்னா எனக்கு எட்டாயிரம் ரூபாய் சம்பளன்றதால நான் ஆட்டோவில் கூப்பிட்டு எனக்கு போகிறதுக்கு முடியாது. காலையில அந்த பஸ்ஸில் ஏறி நான் வேலைக்கு போயிட்டு திருப்பி என் பஸ்ஸில் அந்த வீட்டுக்கு வரும்போது அவ்வளோ ஒரு பிரச்சனையை நான் சந்திப்பேன். எப்படின்னா அந்த பஸ்ஸில் நிற்கவே முடியாது. அவ்வளோ பேர், எப்படி சொல்றது, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இங்க இருக்கிற ஆம்பளைங்க தான் சொல்றேன், பொதுவாகவே சொல்றேன், உங்க வீட்டுல மட்டும் தான் சின்ன பொம்பளைங்க இருக்காங்க, உங்க தங்கச்சி, உங்க பொண்ணு, அம்மா அப்படின்னு நினைக்காம வெளியே வந்தா கூட எல்லாருமே நம்ம குடும்பத்துல ஒருத்தவங்க தான், நம்ம பொண்ணு மாதிரி தான், நம்ம தங்கச்சி மாதிரி தான், நம்ம அம்மா மாதிரி தான் சொல்லிட்டு அவங்கள பார்த்து அவங்களுக்கு நீங்க மரியாதையும் கொஞ்சம் பயம், அது எப்படி சொல்றது, பாதுகாப்பும் கொடுக்கறது உங்க உங்க இது அது. அதெல்லாம் நீங்க அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண சொல்லி நான் ரொம்ப கெஞ்சியா நான் கேட்டுக்கிறேன்.
வன்முறையை
சொல்லுங்க சொல்லுங்க எல்லாரும்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாப்போம், குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். பெண்களுக்கு எதிரான பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு குரல் கொடுப்போம். பெண்கள் சங்கத்தில் வருகை தந்த வன்முறையற்ற சூழலை உருவாக்குவதே
இது கூட சொல்றது தைரியம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நம்ம?
திருமதி லதா பாதுகாப்பு அதிகாரி சமூக நலத்துறை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்
இல்ல இல்ல அவ
ஒன்றுபடுவோம். ஒழிப்போம், ஒழிப்போம். டிஜிட்டல் வன்முறையை ஒழிப்போம். உடை தெரிவோம், உடை தெரிவோம். பெண்களுக்கு எதிரான அடிமை விலங்கை உடை தெரிவோம். உருவாக்குவோம், உருவாக்குவோம். வன்முறையற்ற உலகத்தை உருவாக்குவோம். எதிர்த்து நில், எதிர்த்து நில். பெண்களை துன்புறுத்துறவர்களிலிருந்து எதிர்த்து நில். உறுதி செய், உறுதி செய். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய். வலுப்படு.
அவா கால் வரலமா.